வியூவர்ஸ், இன்றைக்கி உள்ள டாபிக் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கு. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Retail Traders வந்து ஒரு மார்க்கெட் ப்ரொஃபைலில் கற்றுக்க முடியாதா, அது அவ்வளோ எக்ஸ்பென்சிவாக? ஸோ இது எல்லாமே வந்து நம்ம இன்றைக்கி மார்க்கெட் ப்ரொஃபைல் எதுக்காண்டி Retail Traders கற்றுக்கணும், ஸோ இதெல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு nifty Banknifty வியூவை ஒரு மார்க்கெட் ப்ரொஃபைலை வச்சு எப்படி அனலைஸ் பண்ணலாம்னு சொல்லி பார்த்துருவோம். nifty பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வீக்கில் ஒரு இந்த ஜோனில் ஒரு பெல்கோ டெவலப்மெண்ட் ஃபார்ம் ஆகிருக்கு. பெல்கோ டெவலப்மெண்ட் ஃபார்ம் ஆகிட்டு அது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு மார்க்கெட் ப்ரொஃபைலில் இன்டர்னல் கிளாக்னு ஒன்று இருக்குது. அந்த இன்டர்னல் கிளாக் டெவலப் ஆகாமல் ஒன்ஸ் டெவலப் ஆனால் தான் அது வந்து கரெக்டான ஒரு ட்ரெண்டாக போகும். பர்ஃபெக்டாக ஒரு மார்க்கெட் வந்து ஸ்ட்ரக்சராக ஃபார்ம் ஆகுதுன்னு அர்த்தம். இப்போ இன்டர்னல் கிளாக் வந்து இந்த ஜோனில் டெவலப் ஆகலை. ஸோ டெவலப் ஆகலைன்னா என்ன ஆகுது, புது ஏரியாவுக்கு போகுது. ஸோ புது ஏரியாவுக்கு போயிட்டு கீழே வந்து ஒரு பெல்கோவை எப்போ பிரேக் பண்ணுதோ புது ஏரியா போகுது. ஸோ புது ஏரியாவில் இங்கே இன்டர்னல் கிளாக் டெவலப் ஆகுமா என்னன்னு தெரியல. ஸோ இது வந்து என்ன ஆகுது அப்படின்னா, லாஸ்ட் வீக்லேருந்து இந்த மந்த்து ஃபுல்லாக என்ன ஆகுதுன்னா, இங்கே ஒரு இன்கம்ப்ளீட் ஆக்ஷன் ஜோன் க்ரியேட் பண்ணுது, இங்கே ஒரு இன்கம்ப்ளீட் ஆக்ஷன் ஜோன் க்ரியேட் பண்ணுது. ஸோ இதை பெல்கோவை பிரேக் பண்ணி போச்சு அப்படின்னா இந்த ஜோனுக்கு திருப்பி குயிக்காக போயிடும். ஸோ இது எல்லாமே வந்து மார்க்கெட்டில் ஒரு கரெக்டான ஒரு சுச்சுவேஷன் இல்லை. ஒரு இன்ஸ்டியூஷனோட ரோல் எப்படி இருக்குன்னா, அவங்க லாங் போகிறதா ஷார்ட் போகிறதா, ஒரு என்ன சுச்சுவேஷன் இப்போதைக்கு என்ன கிரிட்டிக்கலாக, ஒரு நிலையான மார்க்கெட்டு கிடையாது. ஸோ இதனால தான் மார்க்கெட் வந்து இங்கே ஒரு இன்கம்ப்ளீட் ஆப்ஷன் க்ரியேட் ஆகுது, இப்போ இங்கே ஒரு இன்கம்ப்ளீட் ஆப்ஷன் க்ரியேட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி இன்கம்ப்ளீட் ஆப்ஷன் க்ரியேட் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து ஒரு கரெக்டான டைரெக்ஷன் நோக்கி போகலை, அவங்க என்ன டைரெக்ஷன் அவங்களுக்கே முடிவெடுக்க தெரிலன்னு தான் இதோட மீனிங். இப்போ பேங்க் நிஃப்டியோட வியூ வந்து பார்க்க போகிறோம். Banknifty பாருங்கள், ஒரு புது ட்ரெண்ட் வந்துட்டு ஒரு இந்த ஏரியாவில் ஃபார்ம் ஆகிட்டு ஒரு பெல்கோ டெவலப் ஆகலை. பெல்கோ டெவலப் ஆகாமல் இன்டர்னல் கிளாக் எல்லாமே வந்து ஒரு பெல்கோ டெவலப் ஆகிறது எல்லாமே நம்ம இன்டர்னல் கிளாக்கை வச்சு தான் ஃபைனலைஸ் பண்ணலாம். இங்கே ஒரு இன்டர்னல் கிளாக் டெவலப் ஆகாமல் என்ன ஆகுது, நியூ டைரெக்ஷன் போகுது. ஸோ நியூ டைரெக்ஷன் போயிட்டு இங்கே ஒரு பெல்கோ டெவலப் ஆகலை. ஸோ எகெயின் என்ன ஆகுது, ப்ரைஸ் வந்து இந்த டைரெக்ஷனுக்குள்ளே வந்துட்டு இங்கே வந்து ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் லெவலை டெஸ்ட் பண்ணுறதுக்கு வருது. ஸோ இங்கே ஒரு இன்கம்ப்ளீட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிஃப்டிலையும் பேங்க் நிஃப்டியில் ரெண்டுலேயுமே ஒரு டைரெக்ஷன், ஒரு கிளியர் டைரெக்ஷன் வந்து டிசைட் பண்ண முடியல இன்ஸ்டியூஷனால். எதனால் அப்படின்னா மார்க்கெட்டில் ஒரு பேனிக் சுச்சுவேஷன் ஸ்டில் இருக்குது. அவங்க என்ன டைரெக்ஷன் போகிறோங்கிறத ஒரு கரெக்டான ஒரு ட்ரெண்டு கொண்டு போக முடியல. லாங் பில்டப் பண்ணுறாங்க, எகெயின் ஷார்ட் பில்டப் பண்ணுறாங்க. ஒரு கரெக்டான மார்க்கெட் வந்து ஸ்ட்ரக்சராக ஃபார்ம் ஆகி போகல. ஸோ இந்த மாதிரி இதில் வந்து ஒரு பொசிஷனலாக ட்ரேட் எடுக்கிறவங்க அவங்க வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் மார்க்கெட்டில் என்ட்ரு ஆகணும். So intraday players as usual, நீங்கள் வந்து ஒரு 3 மினிட்ல என்ட்ரு ஆகி எக்ஸிட் ஆகிறதுக்கு இன்ட்ராடே பிளேயர்ஸ் ஸ்கேல்பிங் பண்ணலாம். ஸோ அது நார்மல் ஆஸ் யூஷுவல் இன்ட்ராடேல நீங்கள் ஸ்கேல்பிங் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து nifty யும் பேங்க் நிஃப்டியோட வியூ. Retail Traders வந்து மார்க்கெட் ப்ரொஃபைலில் வந்து ஏன் கற்றுக்க முடியாது அப்படின்னா, மார்க்கெட் ப்ரொஃபைலோட சாஃப்ட்வேர் எக்ஸ்பென்சிவ்.
அதோட வந்து ஒரு மார்க்கெட் ப்ரொஃபைல் வந்து ஒரு மல்டிபிள் நேம்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அவங்க வந்து ஒவ்வொரு இதுலேயும் ஒரு நேம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து எல்லாமே ஒரு பேனிக் சுச்சுவேஷனாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் கேள்விப்படுற மாதிரி பேராக இருக்காது. ஸோ அதனால் எல்லாருக்குமே ஃபியர் ஆகும். ஸோ Retail Traders வந்து மார்க்கெட் ப்ரொஃபைலை கட்டாயமாக கற்றுக்கணும். கற்றுக்கிட்டால் தான் அவங்க வந்து மார்க்கெட்டில் சர்வை பண்ண முடியும். ஒரு ப்ரைஸ் ஆக்ஷனில் உள்ள ரிசல்ட் வந்து ரிசல்ட் கிடைக்காது. பட் மார்க்கெட் ப்ரொஃபைலில் உங்களுக்கு கரெக்டான ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான மெத்தட் மார்க்கெட் ப்ரொஃபைல். இதில் என்ன படிக்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு பெல் கர்வ் பற்றி படிக்க போகிறீங்க, அதுக்குள்ளே நடக்குதுன்னு படிக்க போகிறீங்க. ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா புது டைரெக்ஷன் போகும், மேலேயும் போகலாம் கீழேயும் போகலாம். இதுதான் மார்க்கெட் ப்ரொஃபைல். இதே இது ஒரு ப்ரைஸ் ஆக்ஷனில் நீங்கள் படிக்கும்போது ட்ரெண்ட் லைன் படிக்கணும், சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் படிக்கணும், சேனல்ஸ் படிக்கணும், ட்ரையாங்கிள் பேட்டர்ன் படிக்கணும், ரெக்டாங்கிள் பேட்டர்ன் படிக்கணும், ஒவ்வொன்றையும் நீங்கள் மார்க் பண்ணணும், சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை மார்க் பண்ணணும், கேண்டில் க்ரீனாக பார்க்கணும், கேண்டில் வந்து என்ன ஸ்ட்ரக்சர்னு பார்க்கணும். ஸோ உங்களுக்கு வந்து இதில் வந்து ஒர்க்கு அதிகமாக இருக்கும் ப்ரைஸ் ஆக்ஷனில். பட் மார்க்கெட் ப்ரொஃபைலை கம்பேர் பண்ணும்போது இதில் நீங்கள் படிக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான், பெல் கர்வ் பற்றி படிக்க போகிறீங்க, அவ்வளோதான். இதுதான் மார்க்கெட் ப்ரொஃபைலுக்கும் ப்ரைஸ் ஆக்ஷனுக்கு உள்ளது. மார்க்கெட் ப்ரொஃபைல் வந்து நார்த் சைடில் தான் அதிகமான பேர் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்கிறாங்க. பட்டு சவுத் சைடில் எல்லாருமே Priceaction வச்சு தான் படிக்கிறாங்க. பட்டு எதனால் அப்படின்னா அவங்க வந்து அவங்களே நினச்சிக்கிறாங்க மார்க்கெட் ப்ரொஃபைல் எக்ஸ்பென்சிவ், அதை வந்து படிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்கள ரீட்டைல் ட்ரேடர்ஸை அவங்களே கன்ஃபியூஸ் பண்ணி அதை படிக்க விடாமல் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் மார்க்கெட்டில் நடக்கிறது. So RetailTraders everyone, நீங்கள் வந்து மார்க்கெட் ப்ரொஃபைலை கற்றுக்கிட்டு மார்க்கெட்டில் ஸ்டேபிளாக ட்ரேட் பண்ணுங்கள். So thank you, thank you all.